வணக்கங்க. இது என்ன வீடியோன்னா, அமுதமுகில்ல, பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில்ல இன்றைக்கி என்ன வீடியோனா, எங்கள் ஊர் சுதந்திர தின கொண்டாட்டத்தை தாங்க போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், சுதந்திர தினம்னு எழுதி எல்லாம் கொடியெல்லாம் வரைஞ்சி அழகாக கோலமெல்லாம் போட்டிருந்தாங்க. என்ட்ரன்ஸ்லேயே நல்லா இருந்துச்சு கோலம். இது ஸ்கூலுங்க. நல்லா கோலாகலமாக எங்கே பார்த்தாலும் கொடியெல்லாம் கட்டி அழகாக சோடிச்சிருந்தாங்க. நான் வந்து இங்கே என்ன நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு, பிள்ளைங்க பேசுனது பண்ணது எல்லாத்தையும் போட்டிருப்பேன், பாருங்கள். ஸ்கூலையும் காமிச்சிருப்பேன். அவ்வளோ அழகாக இருக்கும் ஸ்கூலு. இப்போ வந்து மாற்றி எல்லாம் பெயிண்ட் அடித்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் காமிக்கிறேன், கட்டாயம் பாருங்கள், நல்லாயிருக்கும் பார்க்க.
PTA தலைவர் மற்றும் PTA துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், கிராம பள்ளிக்குழு உறுப்பினர்கள், SMC தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும், முன்னாள் மாணவர்கள், இளைஞர்கள், ஆமா, மருத்துவ பெண்மணிகள், மருத்துவ பட்டம் படிச்சுக்கிட்டு கொண்டிருக்கும், டாக்டர் படித்துக் கொண்டிருக்கும் அவர்கள் மாணவிகள், முன்னாள் மாணவர்கள், பள்ளிக்கு பெருமை சேர்க்கும் டாக்டர் பட்டம் படித்துக் கொண்டிருக்கிற மாணவிகள், இன்னும் நிறைய பேர் வந்து படிச்சு நிறைய வேலையில, நல்ல நல்ல வேலையில இருக்கிறாங்க. அனைவரையும் இந்த நேரத்தில் வருக வருக என இருகரம் கூப்பி அனைவரையும் வருக வருக என மனமகிழ்ந்து வரவேற்பை வருக வருக.
கொடி ஆட்டு.
அனைவருக்கும் காலை வணக்கம். நன்றி.
ஆட்டுனே கொடியே. எல்லாம் வருங்கால டாக்டரோட எல்லாம் எங்கள் ஊர் ஸ்கூலில் படித்த பிள்ளைங்க டாக்டர் ஆயிருக்கு இன்னைக்கு. ஏய், எல்லாம் கொடி ஆட்டு, ஆட்டுங்க. எல்லாம் எவ்வளோ உற்சாகமாக உட்காந்துருக்கு பாருங்க குழந்தைங்க.
முன்னாள் இன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் அனைவருக்கும்.
கொடி ஆட்டு. இதான் எங்கள் பள்ளிக்கூடத்து குழந்தைங்க.
உடனே பள்ளி மைதானத்தில் கிடக்கும் ஒரு தூசிகளை உடனே அப்புறப்படுத்தக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர், கிராம செயலர், அந்த அம்மா இருக்காங்க, அவங்க வந்து உடனே செய்வாங்க அவங்க.
கோபாலண்ணே, நல்லா இருக்கீங்களா? இங்கே பாரு, நேராக பாரு.
நிகழ்ச்சியின் முதலாவதாக தமிழ்தாய் வாழ்த்து.
கிளாப் பண்ணுங்க எல்லாம். சல்யூட் அடிங்க எல்லாம்.
நன்றி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி.
தன்னுயிரிருந்தும் கொடியினை காப்பர் தாயின் மணிக்கொடி பாரீரதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். அதனை பிரதிநிதியாக கொண்ட அரசாங்கத்தினிடத்தோ நான் என்றென்றும் விசுவாசமுள்ளவராக இருப்பேன். என்றும் நீதியையோ நேர்மையோ சமத்துவத்தையோ சகோதரத்துவத்தையோ அழித்து பிரிக்க முடியாத தேசமே எனது லட்சியமாகும். Work with dedication to preserve and strengthen the freedom and dignity of the nation. I further affirm that I shall never resort to violence and at all differences, disputes relating to religion, language, region, or other political or economic grievances should be settled by peaceful and constitutional means.
நன்றி. அடுத்ததாக பழமொழி.
Work is worship. செய்யும் தொழிலே தெய்வம். The lawmaker should not be lawbreaker. வேலையே பயிரை மேய்ந்தால் விளைவது எப்படி? Self help is the best help. தன் கையே தனக்கு உதவி.
நன்றி நன்றி. அடுத்ததாக பொதறிவு.
பணத்திற்கு ரூபாய் என பெயரிட்டவர் யார்? சரியான விடை பாபர். ஐந்து நதிகள் பாய்ந்து ஓடும் மாநிலம் எது? சரியான விடை பஞ்சாப்.
இன்றைய செய்திகள் வாசிப்பது எட்டாவது மாணவி பி. சுவிகா. சுதந்திர தினத்தை ஒட்டி தேசிய கொடியை ஏற்றி வைக்கிறார் முதலமைச்சர். தொடர் விடுமுறையால் சென்னை எழும்பூரிலிருந்து திருச்சிக்கு சிறப்பு ரயில் இன்று இயக்கம். குடியரசுத் தலைவரிடம் விருது பெறும் தமிழகத்தை சேர்ந்த 24 காவலர்கள். சுதந்திர தினத்தை ஒட்டி காஷ்மீரில் பலத்த பாதுகாப்பு. பட்டுக்கோட்டையில் பிரம்மாண்ட ஏற்பாடு. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டி முறையாக ரியல் மேட்ரிட் வெற்றி.
நன்றி, வணக்கம். அடுத்ததாக சுகாதார செய்திகள்.
சுகாதார செய்திகள். தூய்மையை எனது இயல்பு மற்றும் கலாச்சாரத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக மாற்ற பாடுபடுவேன். நான் தூய்மையை குறித்து விழிப்புடன் எனது வீடு, கிராமம், நகரம் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் உலர்ந்த மற்றும் ஈரமான கழிவுகளை முறையாக அப்புறப்படுத்துவேன். ஒரு முறை மட்டும் பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக்கை பயன்படுத்த மாட்டேன். பிளாஸ்டிக் கழிவுகளை முறையாக நிர்வகிப்பேன். சுத்தமான மற்றும் பாதுகாப்பான தண்ணீருக்காக நீர் ஆதாரங்கள் முக்கியத்துவம் குறித்து உள்ளூர் சமூகத்திற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன். நான் குப்பையை கண்ட இடங்களில் கொட்ட மாட்டேன். மற்றவர்கள் அவ்வாறு செய்யவும் அனுமதிக்க மாட்டேன்.
நன்றி. அடுத்ததாக வாழ்த்துக்கள் வழங்குபவர்கள். தயவு செய்து மாணவர்கள் நல்ல
ஆ உட்கார சொல்லி பேச சொல்லுங்க.
திருவாளர் சின்னதுரை இளமதி அவர்களின் தவ புதல்வன் சுதந்திரபாண்டியன் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள். அனைவரும் பிறந்த நாள்.
அப்படியே வரிசையா போயிட்டு அப்படியே உட்கார்ந்தாங்க.
அனைவருக்கும் நன்றி. நான் டாக்டருக்கு படிச்சுட்டு தான் இருக்கேன், டாக்டர் கிடையாது. இங்கேருந்து தான் நான் படித்தேன். இப்போ வந்து உங்களுக்கு நான் சிம்பிளாக சொல்கிறேன், ஜாலியாக இருக்க வேண்டிய வயசு நீங்கள். ரொம்ப ஜாலியாக இருங்க, டீச்சர் சொல்கிறத கேளுங்க, நல்ல பழக்க வழக்கத்தை கற்றுக்கோங்க. இப்போ உட்காந்து நீங்கள் ரொம்ப யோசிக்கலாம் வேணாம். சின்ன வயசு, நல்லா விளையாடுங்க, நல்லா படிங்க, வீட்டில் அம்மா அப்பா சொல்கிறத கேளுங்க. அதுக்கப்புறம் இப்போ நிறைய காம்படிஷன்ஸ் நிறைய இருக்கு. நீங்க நல்லா படிச்சாதான் அடுத்தடுத்து நல்லதா போக முடியும். நல்லா படிங்க. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். அவ சொன்னதுதான் எல்லாமே. இப்போ நீங்கள் படித்தாதான் வந்துட்டு ஃப்யூச்சரில் நல்லா யூஸ் ஆகும். இப்போ நீங்கள் படிக்க போகிறது என்னடா யூஸ் ஆகுது அப்படிலாம் கிடையாது. இங்கே தான் மெயினு. நீங்கள் இங்கே ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னாவே போகிற இடத்துல வந்து நல்லா படிச்சுக்கலாம். ஸோ இங்கே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு சீரியஸாக இருங்க. எல்லாமே ஈஸி அப்படிலாம் எடுத்துக்க வேணாம். ஸோ இங்கே நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா அங்கே போய் நல்லா படிச்சுக்கலாம்.
ஓகே, ஜாலியாக இருங்க.
இங்கிலீஷ் வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியம். அதனால இங்கே நீங்கள் இங்கிலீஷ் வந்து ஓரளவு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா அங்கே போய் இங்கிலீஷ் ஈஸியாக பிக்கப் பண்ணிக்கலாம். நாங்கள் இங்கே படிச்சுட்டு தான் அங்கே போனோம். பட் இப்போ நல்லா இங்கிலீஷ்லாம் பிக்கப் ஆயிடுச்சு. ஒரு 2 வருஷம் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் எல்லாமே ஈஸியாக வந்துடும். அதுக்கு நீங்கள் முதல்ல இங்கே நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து இங்கிலீஷ்லாம் நல்லா படிச்சுக்கணும். இங்கே உள்ள எல்லா டீச்சர்ஸுமே எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. இங்கே நாங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தனால மட்டும்தான் அந்த சீட்லாம் வந்துச்சு. அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஸ்கூலுக்கு ரொம்ப thanks பண்ணுறேன். அவ்வளோதான். இங்கே நல்லா படிங்க, ஃப்யூச்சர் நல்லா இருக்கும் எல்லாருக்கும்.
இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள்.
எல்லாரும் நல்லா படிங்க. இங்கே வந்துட்டு நிறைய டீச்சர்ஸ் நல்லாவே சொல்லித் தருவாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படிலாம் கிடையாது. நாங்கள் ஃபஸ்ட்லேருந்து 12th வரைக்குமே கவர்மெண்ட் ஸ்கூல் தான். நீட் படித்தது கூட தமிழில் தான் படித்தோம். தமிழில் படித்தா கூட டாக்டர் ஆக முடியும். இங்கிலீஷில் படித்தாதான் அப்படிலாம் கிடையாது. தமிழ்லேயே நல்லா படித்து டாக்டர் ஆக முடியும். நீட் கோச்சிங் கூட தமிழில் தான் இருக்குது. அதனால ஆனால் காலேஜ் போய் இங்கிலீஷ் பிக்கப் பண்ணிக்கணும். இங்கே இருக்க இங்கிலீஷ் டீச்சர்லாம் செம்மையாக சொல்லித் தருவாங்க. அவங்கள நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அவங்க நிறையவே சொல்லித் தருவாங்க. நீங்கள் கேட்க கேட்க தான் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க சொல்லிக் கொடுப்பாங்கன்னு நீங்கள் வெயிட் பண்ணக்கூடாது. நீங்கள் கேட்டால் தான் அவங்க வந்துட்டு எல்லாமே சொல்லித் தருவாங்க. நிறைய இங்கே நிறைய எல்லாமே நல்லா சொல்லித் தருவாங்க. எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. நீட் படிக்கணும் அப்படின்னாலும் இங்கேருந்தே நீங்கள் பேஸ் வந்து கரெக்டாக வச்சுக்கணும். சயின்ஸு அப்புறம் மேக்ஸ்லாம் வந்துட்டு ஃபிசிக்ஸ்க்கெலாம் வேணும். அதனால எல்லாத்தையுமே நல்லா படிங்க. இங்கிலீஷ் முக்கியமாக நல்லா படிச்சுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு நீங்கள் இப்போ தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு டாக்டர் படிக்கணும், நிறைய செலவாகும் அப்படிலாம் நீங்கள் கவலைப்பட வேணாம். 7.5 இருக்குது. அதனால வந்துட்டு ஃபுல்லாகவே ஃப்ரீ தான். ஒரு ரூபா கூட கட்டல. நாங்கள் 3 பேருமே வந்துட்டு அவளே ப்ரைவேட் காலேஜில் படிக்குது. அப்படிலாம் படிக்கணும் அப்படின்னா இயர்லி 5 lakhs 10 lakhs மேலே ஆகும். ஆனால் நாங்கள் ஒரு ரூபா கூட பே பண்ணல. சும்மா அப்பப்போ வர செலவு தான், அதை நம்ம பார்த்துக்கலாம். ஃபுல்லாகவே ஃப்ரீ தான். அதனால ஃபீஸ் பற்றி யாரும் பயப்பட வேணாம். எல்லாத்துலேயுமே டாக்டர் மட்டும் கிடையாது, இன்ஜினியரிங் மற்றபடி எது படிக்கணும்னாலும் 7.5 7.5னு ஒன்று இருக்குது. அதனால் யாரும் பயப்படாமல் நல்லா படிங்க. இங்கே இருக்க டீச்சர்ஸ் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் நல்லா கற்றுக்கோங்க. மேக்ஸ் சயின்ஸ் எல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க. Thank you.
12 மாணவர்கள் மாணவிகள். அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து நிரஞ்சன், அது நிஜந்தன், இவங்க ரெண்டு பேருமே 548, 541 இது மாதிரி ஒரு, அதாவது அங்கே சிறந்த மார்க்குகள் பெற்று நல்லா முதல்நிலை அடைந்திருக்கார்கள். அவர்களுக்கு அவர்களோட பெற்றோருக்கும் பள்ளியின் சார்பாக வாழ்த்துதலையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக 544, அதாவது 600க்கு 544 மார்க் மதிப்பெண் பெற்ற ருபிக்ஸா அண்ணாதுரை அவங்களுடைய ராஜகோவில் அவங்களுடைய பொண்ணு ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. அதையும் நம்ம பள்ளியின் சார்பாக கிராமத்தின் சார்பாக வாழ்த்துக்கிறோம். அது அல்லாமல் நிறைய பேர் வந்து நல்ல மார்க் வாங்கி நல்லா எல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய அறிவுரையெல்லாம் கொஞ்சம் சொல்லி பார்த்தேன். அதாவது எம்பிபிஎஸ் 3 சீட்டு கிடைக்கும், 3 பேருக்கு 3 சீட்டு கிடைக்கும், நீங்கள் எழுதினா நிச்சயம் வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். கொஞ்சம் அவங்க ஒரு மாதிரி அவங்களோட வில்லிங்னஸை சொன்னாங்க. சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய எஜுகேஷன் வந்து அவங்களுடைய பேஜில் தான் போகணும். அதுக்காண்டி அவங்க ஆர்கிடெக்சர் 2 பேருக்கும் ஆர்கிடெக்சர் சிவில் அது மாதிரி கிடைச்சிச்சு. அந்த பொண்ணுக்கு வந்து பிஃபார்ம் அது இப்போ வெயிட்டிங் ஃபார் கவுன்சிலிங் அது பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக மீதி உள்ளவங்களை வந்து எல்லாமே அக்கார்டிங் டு மார்க்ஸ் இப்போ கவுன்சிலிங் வெயிட் பண்ணியிருக்காங்க. நர்சிங் வந்திருக்கு, பிபிடி வந்திருக்கு. மீதி பேர் ஒரு 2-3 பேர் வந்து பையங்களை கொண்டு போய் கேட்டரிங் சேர்த்துருக்கேன். அது எல்லாமே ஒரு பையனை வந்து ஏசி ஐடிஐயில் வந்து சொசைட்டி அந்த ஐடிஐயில் சேர்த்துருக்கேன். அதெல்லாம எம்பிஏ படித்த ஒரு பொண்ணை கொண்டு போய் இந்திரா காந்தி காலேஜ் திருச்சியில் சேர்த்துருக்கேன். நல்லபடியாக படிச்சிருக்காங்க. எதிர்காலம் வந்து உங்கள் கையில் இருக்குது. மாணவ மாணவிகளே உங்கள் கையில் இருக்குது. இப்போ எப்படி இப்போ நான் சொல்லியிருக்கேன் பாருங்க, எல்லாமே கருப்பூரில் ஒரு சிறந்த ஒரு மதிப்பெண்கள்லாம் வாங்கி நல்லா போய் இந்த டாக்டர் பேசுனாங்கல்ல, அது மாதிரி நீங்களும் வரணும். எதிர்காலம் உங்கள் கையில். அதனால நீங்கள் நல்லா படித்தா உங்கள் எதிர்காலம் நல்லா அமையும் என்று கூறி விடைபெறுகிறது. நன்றி.
அவர்களாகவே முன்வந்து அவர்களை கூப்பிட்டு எழுதி கொடுப்பாங்க, படிக்க வைப்பாங்க. அவர்கள் வந்து வந்து எனக்கு இதுல ஆர்வம் அது ஆர்வம் அப்படிங்கும் பொழுது ரொம்ப பெருமையா இருக்கும். அவர்கள் நம்ம நல்லா பேசணுமா கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது திருமதி இளமதி, அவங்க பேரு இளமதி தானே? மறுபடியும்
தம்பி அண்ணன் வந்திருக்கு, அண்ணனை சின்னத்தரனே
அவங்க திரு சின்னதுரை அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. பரிசளிப்பு வழங்கிய திரு சின்னதுரை அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
கோலம் தான் நான் வாங்கினது. நல்லா அடுத்த நல்ல கோலம்,
இரண்டாவது பரிசு
நல்லா இருக்குல்ல?
ஏழாவது பரிசு கிஷோர், மூன்றாம் வகுப்பு கிஷோர். பரிசை வழங்குபவர் திரு நடராஜ சார் அவர்கள். மூன்றாம் பரிசு அனன்யா, மூன்றாம் வகுப்பு. பரிசை வழங்குபவர் திரு பன்னீர் அவர்கள். அடுத்து ஓவிய போட்டி முதல் பரிசு நிதன்யா ஸ்ரீ, மூன்றாம் வகுப்பு. பரிசை வழங்குபவர் பிடிஏ தலைவர் அவர்கள்.
என்ன தப்பு?
அப்படியா? இரண்டாவது பரிசு மு தனுஷ். பரிசை வழங்குபவர்
அங்கெல்லாம் பேச்சு போட்டி வைக்க மாட்டாங்க காலேஜ்ல.
ஆரம் என்கின்ற முருகேசனை அவர்கள்.
இந்த பாப்பா
மூன்றாவது பரிசு சா கவிஸ்ரீ, கவிஸ்ரீ மூன்றாவது பரிசு. பரிசை வழங்குபவர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் வழங்குவார். அடுத்ததாக 4 5 தமிழ் பேச்சு போட்டி முதல் பரிசு எம் ரமேசன். முதல் பரிசு ரா ரமேசன். பரிசை வழங்குபவர் தனபாலன் அவர்கள். அடுத்த இரண்டாவது பரிசு டி பிரதேஷ். சொல்றமா, அவங்க சொல்றமா.
பிரதேஷ். பரிசு வழங்குபவர் ஐயா தங்கராசு அவர்கள். அடுத்த மூன்றாம் பரிசு ரா மோனேஷ். பரிசு வழங்குபவர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா கோபால அவர்கள்.
மோனேஷ், நான் சின்ன பையன்.
ஆங்கில பேச்சு போட்டி முதல் பரிசு பெறுவர் ரா கவின், 4ஆம் வகுப்பு. பரிசை வழங்குபவர் இந்நாள் பிரசிடென்ட் ஐயா ஜீவா அவர்கள். சொல்றாங்க, எல்லாரும் சொல்ல போறேன். அடுத்த இரண்டாவது பரிசு ரா யாட்சணி, 4ஆம் வகுப்பு. இந்த பரிசை வழங்குபவர் ஓட்டு முருகேசை அவர்கள். பேர் முருகேசன். வாங்க. சொல்றேன் சார். அடுத்ததாக ஆங்கில பேச்சு போட்டி மூணாவது பரிசு லிகுணன், 5ஆம் வகுப்பு. பரிசு வழங்குபவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சொல்றேன் ஐயா, எல்லாரும் அடுத்ததாக தமிழ் பேச்சு போட்டி முதல் பரிசு பெறுபவர் வி சுவிகா, 8ஆம் வகுப்பு. பரிசை வழங்குபவர் மாரியமுத்து அவர்கள்.
இந்த குடை நான் வாங்கினேன் தான்.
அடுத்ததாக இரண்டாவது பரிசு வா ரிஷ்வன், 8ஆம் வகுப்பு. பரிசை வழங்குபவர் திரு ராமச்சந்திரன் அவர்கள். மூன்றாவது பரிசு கோ மதனிசா, 8ஆம் வகுப்பு. பரிசை வழங்குபவர் முன்னாள் போஸ்ட் மாஸ்டர் கணேசன் அவர்கள்.
அடுத்ததாக ஆங்கில பேச்சு போட்டி முதல் பரிசு ஆ பகலவன், 6ஆம் வகுப்பு. பரிசை வழங்குபவர்
இந்த
ஆறாம் வகுப்பு
முன்னாடி பையன் மாதிரி வந்திருக்கான்.
கவிதா முருகேசன், கவிதா முருகேசன். கட்டுரை போட்டி முதல் பரிசு.
சுதா அவர்கள் வழங்குவார்.
தலைவி ஒருவர் வாங்க. மதனிஷா. இரண்டாவது பரிசு சௌந்தர்யா. பரிசை வழங்குவோர் எஸ்எம் தலைவர், பேர் தெரியல. வாங்க. ராசத்தியார் வாங்கி ஒரே பரிசு.
அடுத்ததாக மூன்றாவது பரிசு பெறுபவர்கள் பி. சுவிகா. பரிசை வழங்குவார் செந்தமிழ் செல்வி அவர்கள்.
ஷார்ட்ஸ் ஆடுறாங்க.
அப்ப நம்மளும் வருவோம்.
திகழ் திகழ் காமி காமி டப்பாவை காமிக்க தமிழ் திகழ்.
கொடுத்துட்டு ஆமா, இதுல அனுப்பிவிடுங்கம்மா. இதுல போட்டோம். இங்கிட்டு வந்துருமா கவிதா, அங்கிட்டு வந்துருமா. இங்கிட்டு வாமா, இங்கிட்டு வாங்க. கொடுங்க அப்படியே வச்சு.
ஏங்க இவங்கெல்லாம் எந்த பேனா எழுதுறவ?
அதான் இந்த பிள்ளைகளுக்கு வேண்டாம், சின்ன பிள்ளைங்க. இப்ப கொடுங்கம்மா, ஆளுக்கு ஒண்ணு கொடுத்துட்டு.
பிள்ளைகளுக்கா இருக்கும், பெரிய பிள்ளைகள்.
அண்ணா கொடுங்க, அனுப்பிவிடுங்க அப்படியே வெளியே ஆகட்டும். அண்ணா சாக்லேட்
சரி, அந்த பிள்ளைக்கு ஒரு பேனா கொடுப்பா.
இங்க கொடுத்துருங்க. அதான் ரொட்டி வாங்கிட்டு வந்து வாங்கி கொடுத்துருங்க.
அப்புறம் ஸ்கூலில் மதர் தெரேசா, அப்புறம் இந்திய வரைபடம், தமிழ்நாட்டு வரைபடம், அப்படி எல்லாத்தையுமே கிளாஸ்க்கு முன்னாடி அப்படியே வரைஞ்சி வச்சுருக்காங்க. தேசிய கொடி அப்படியுமே அழகாக இருக்குது பார்க்கவே. எல்லாரையுமே பெரிய பெரிய தலைவர்களெல்லாம், பாரதியார், பெரிய பெரிய தலைவர்கள்லாம் எழுதி வச்சுருக்காங்க, வரைஞ்சி வச்சுருக்காங்க. காந்தியடிகள் எல்லோரும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரையும் ஸ்கூல் முன்னாடி இது வரைஞ்சி வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதோட ஆச்சரியம் என்னென்னா, அந்த எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்களுக்கு இங்கே பாருங்கள், வெயில், ஒரே வெயில். மரத்தை எல்லாம் வெட்டிட்டாங்க. சின்ன சின்ன கன்று இப்போ தான் கூண்டில் வச்சுருக்காங்க. ஏன்னா உள்ளேறி போய் பாதிக்குதான். அதனால் வெயில் பிள்ளைங்களுக்கு நிற்கவே முடியலை. ஒரே வெக்கலில் தான் நின்னாங்க. பார்த்தா இது அதனால தான் சீக்கிரம் முடிச்சாச்சு.
இது வந்து எல்கேஜி பாருங்கள், எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இது எல்கேஜி யூகேஜி, அது ஆரம்ப கல்வின்னு வச்சுருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஸ்கூல்லேருந்து ஆட்டோ அழைக்க கொண்ட விடலாம் வச்சுருக்காங்க. ஸ்கூலில் அவ்வளோ சௌரியம், ஒரு கவர்மெண்ட்டு ஸ்கூலில் இப்படியெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க எங்கள் ஊரில். ஏன்னா எங்கள் ஊர் வந்து பஸ் வசதி இல்லாத ஊர், அதனால் வெளியிலே எல்லாம் படிக்க வச்சிட்றாங்க. ஒரு ஆட்டோ இதெல்லாம் வசதி வச்சு இப்படி எல்கேஜி யூகேஜி கொண்டு வந்து நம்ம ஸ்ட்ரென்த்தை இது பண்ணணுங்கிறதுக்காண்டி இது கொண்டு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப பெருமைக்குரிய விஷயம் இது. நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க. எல்கேஜி யூகேஜி சேர்த்து இல்லாதவங்க வீட்டு பிள்ளைங்கன்னா எவ்வளவு இருக்குது, எல்லாருமே சேர்த்துருக்காங்க. பார்த்தா இது எல்கேஜி ரொம்ப காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அழகாக அனிமல்ஸ் பேரெல்லாம் எழுதியிருக்காங்க. பிள்ளைங்க இதை பார்த்துட்டே பாதி கற்றுக்கலாம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு ஒரு வரைபடமும் பார்க்கையில் வரைஞ்சிருக்காங்க, அழகாக இருந்தது. அப்புறம் அந்த மூக்கு கண் வாயின்னு நம்மளோட உடல் உறுப்புக்கள் அத்தனையும் எழுதியிருந்தது. இதையே இந்த பிள்ளைங்க இங்கேயே கற்றுக்கலாம்னு மாதிரி. இது ஃப்ரூட்ஸு, இது கீழே மேலே வெஜிடபிளு இப்போ ஃப்ரூட்ஸு எல்லாம் இருந்துச்சு. இங்கிட்டு ஃப்ளவர்ஸ் எல்லாம் வேறு இருந்துச்சு. நல்லா அழகழகாக எல்லா பூவையும் வரைஞ்சி அதை எழுதியிருந்தாங்க. இது எல்கேஜி ரூம்பு. எல்லாத்தையுமே நான் காமிக்கிறேன். பேர்ட்ஸு அப்புறம் ஃப்ளவர்ஸு எல்லாமே இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு நான் காமிச்சிருக்கேன் எங்கள் ஸ்கூலை. அவ்வளோ அழகான ஸ்கூலு, அமைதியாக இருக்கும். ரொம்ப பார்க்கவே ஆச்சரியமாக இருக்கும். இந்த பஸ் வசதி எல்லா ஊரில் இப்படி ஒரு ஸ்கூல் இருக்குங்கிறது ரொம்ப ஆச்சரியப்படுற விஷயம். பிடிச்சா எங்கள் ஸ்கூலை ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.